ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே. ரெண்டு ஐபிஎஸ்ஐ இறக்குது களத்துல பாஜக தமிழ்நாட்டுல. ரெண்டு ஐபிஎஸ்க்கும் ஒரே நேரத்துல பீஸை பிடிங்கிருக்காங்க.
சட்டமன்றத்துக்குள்ள இந்த வெற்றியை சுருக்கிறாதீங்க. வீதிகள் தோறும் இது கொண்டாடப்பட வேண்டும். இது சாதாரண ஒண்ணு இல்ல, வரலாறு பேசும்.
அந்த அடாவடித்தனம் இனி எல்லாம் இனி முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல தான். இனி சேட்டையெல்லாம் பண்ண முடியாத.
இன்னும் நிறைய பப்ளிக் மீட்டிங்ஸ்ல வந்து அவர் திராவிடத்தை பத்தி பேசுறது,
அந்த ஃபீஸ் தான் இப்ப புடுங்கியாச்சே. பாஜகவால் சூறையாடப்படுகிற வேட்டையாடப்படுகிற ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இன்றைக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு.
மூட்டையை கட்டிட்டு போகணும், பீகாருக்கே போகணும்.
இப்ப ஆளுநர் மூட்டை கட்டிட்டு இனி போனா என்ன, போகாட்டி நமக்கு என்ன? இனி சொல்ற இடத்துல கையெழுத்த போடு, போட்டாகணும்,
இப்ப அடுத்த வருஷம் சட்டமன்றத்துக்கு ஆளுநர் எதிர்பார்க்கறீங்க.
வரட்டும்.
ஒரு ஐபிஎஸ் பத்தி சொன்னீங்க, இன்னொரு ஐபிஎஸ் பத்தி
இன்னொரு ஐபிஎஸ் பத்தி சொல்ல என்ன இருக்கு?
அவர் இன்னும் செருப்பு போடாம தான் இருக்காரு.
அதான் பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. நம்ம சொல்ல அதை மாற்றிக்கலாம்.
ஆனா டெல்லிக்கு போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன், திமுகவோட முடிவு கட்டி தான் போவோன்றாரு.
அது எப்படி அவருக்கு முடிவு கட்டாங்களா அவங்க கட்சியில?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்த பத்து மசோதாக்கள் அது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே அந்த சட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக முதலமைச்சர் இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆளுநர் ரவி வந்த பிறகுலேருந்து பல சர்ச்சைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நீங்க சட்டமன்றத்தில் இருந்திருக்கீங்க. ஆளுநர் உரையின் போது பல விஷயங்களும் சட்டமன்றத்துக்குள்ளேயே நடந்திருக்கு. பல விஷயங்களை நம்ம விவாதிச்சிருக்கிறோம். அவர் நைன்டி சிக்ஸ் பேட்சு அவரா, அவர் வந்த உடனே வேற மாதிரி நடக்க போகுது அப்படின்லாம் பேசப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு காமெடி ஒன்று வரும், ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு அந்த லொல்லு சபால வருவார சேசுவா, அந்த இவர் கூட நடிப்பார் நம்ம சந்தானம் கூட, அவர் மாதிரி ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அந்த மாதிரி. உண்மையிலே கொஞ்சம் இவங்க சொன்ன பில்டப்லாம் பார்த்தோன்னே ஏதோ ஒன்று சம்பவம் செஞ்சிருவார் போல வந்து அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அதாவது ரெண்டு பேரை சொன்னாங்க, ரெண்டு ஐபிஎஸ்ஐ இறக்குது களத்தில் பாஜக தமிழ்நாட்டில். ஒரு ஐபிஎஸ் கட்சிக்கு, ஒரு ஐபிஎஸ் ஆட்சிக்கு. அதாவது அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பிஜேபி தலைவர் ஆகிறாரு, நம்ம R N Ravi I P S அவர் வந்து ஆட்சி நிர்வாகத்தில் ஒரு மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிப்பார். இந்த ரெண்டு ஐபிஎஸ்டை மாட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள், இந்த திமுக கூட்டணி கட்சிகள், இந்த திராவிட மாடல் ஆட்சி, இவங்கெல்லாம் என்ன பாடுபட போறாங்கன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு பில்டப்னா பில்டப்பு மாடி அம்மா. கடைசியில் இப்போ என்னன்னு பார்த்தா ரெண்டு ஐபிஎஸ்க்கும் ஒரே நேரத்தில் பீஸை பிடிங்கிருக்காங்க. அங்கே அந்த பக்கம் அண்ணா நான் வந்து தலைவர் இல்லைன்னா யார் வருவாங்கன்னு தெரியாதுன்னா நான் ஒரு குளிப்பேன்னாண்டு அங்கே ஒன்று முடிஞ்சிருச்சு.
மோடி கிணத்துல குதிக்க சொன்னா கூட குதிப்பேன்.
இந்த பக்கம் ஒரு அதிகாரமும் கிடையாது, டம்மி நீட்டுற இடத்துல கையெழுத்தை போட்டு கொடு, அந்த கையெழுத்தை நீ போடலைன்னா நான் போடுவேன் அப்படின்னு கோர்ட்டு போட்டுருச்சு இன்னைக்கு. அதாவது இவ்வளவுதானே, இதுக்கு தான் இந்த ஆட்டமா? அப்போ இதுல என்னன்னு பார்த்தா தமிழ்நாடு அரசு தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தின் உறுதியாக இருந்ததுனால தன் பக்கம் எதுவும் தவறான விஷயங்கள் கிடையாது, முழுக்க முழுக்க சட்டப்படி தான் நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினதுனால கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி இது. இது கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை. இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசும்போதே நான் சொன்னேன், இந்த தீர்ப்பை வரவேற்று முதலமைச்சர் அதை அறிவித்த போது அதுக்கு வரவேற்பு தெரிவித்து நான் பேசும்போது சொன்னேன், சட்டமன்றத்துக்குள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி நிறுத்திடக்கூடாது, தமிழ்நாடு முழுவதும் வீதிகள் தோறும் இது கொண்டாடப்படணும். ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த தீர்ப்பை வாங்கல, இந்த தீர்ப்பை நாட்டுக்கே வாங்கி கொடுத்திருக்கோம். இன்னைக்கு பாஜகவால் சூறையாடப்படுகிற வேட்டையாடப்படுகிற ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இன்றைக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு.
இந்தியாவுக்கே. ம்.
இன்னும் சொல்றேன், நாளைக்கு பாஜக ஆட்சி போய் வேறொரு ஆட்சி அமர்ந்து அவங்க ஆளுநர்களை வைத்து பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு இடையூறு கூட செய்ய முடியாத அளவுக்கு பாஜகவுக்கும் சேர்த்து நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு. அப்போ இது என்னன்னா சட்டத்தின் வழி நின்று இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். நீங்க இவ்வளவு நாளா இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான முரண்பாடு இருக்குல்ல, இந்த முரண்பாடு குறித்து என்ன உருவகம் கொடுக்கப்பட்டதுன்னா, இது மோதல் போக்கு, இந்த மோதல் போக்கு கூடாது, இது ஆரோக்கியமானது கிடையாது, ஆளுநற்ற ஆளுநர்கிட்ட மோதிக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு அரசு நடத்த முடியும், போகணும் அப்படின்னு சொல்லி மோதல் மோதல்னாங்க.
இணக்கமா செயல்படணும். அவர் தேநீர் விருந்து கூப்பிட்டா போகணும். ம்.
மோதல்னா என்ன? மோதல்னா என்ன? ரெண்டு பக்கமும் நடந்தாதான் அது மோதல். ஒரு பக்கம் நடந்தா அது தாக்குதல். ரெண்டு பக்கமும் நடக்கிறதுக்கு ஆளுநர் ஒரு தவறு செஞ்சிட்டாரு, தமிழ்நாடு ஒரு தவறு செஞ்சுட்டு, ஆளுநர் ஒரு சரி பண்ணிட்டாரு, தமிழ்நாடு அரசு ஒரு சரி பண்ணிருச்சு, ரெண்டு பேரும் மோதுறாங்க, ஒன் ஒன்னு ரெண்டுல எது பெருசுன்னு மோதி பாக்குறாங்கன்னா மோதல்னு சொல்லலாம். ஆளுநர் தவறு செய்யறார், தமிழ்நாடு அரசு என்ன தவறு செஞ்சது, எதுல தவறு செஞ்சது?
அவர் சொல்றதை கேட்கல.
அவரு சொல்றதை கேட்கறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு கிடையாது, தமிழ்நாடு அரசு சொல்றதை கேட்கறதுக்கு தான் அவரு.
இப்ப அதை சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்லியிருக்காங்க. இதைத்தான் அன்னையிலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் அன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசும்போதே ஒன்று சொன்னேன், இந்த வெற்றி இந்த தீர்ப்பு என்பது நமக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே வெற்றியை குவிச்சுக்கிட்டே வந்திருக்கோம். எந்தெந்த விஷயம்லாம் சொல்லிட்டு பட்டியல் போட்டு தான் சொன்னேன்.
செந்தில் பாலாஜி அவர்களை பதவி நீக்கம் செய்தார் ஆளுநர். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவரை அமைச்சராக வைத்திருப்பது என்பது முதலமைச்சருடைய அதிகாரம். சிறையில் இருக்கிறவர், வழக்கை சந்திக்கிறவர் அமைச்சராக இருக்கலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னா அமைச்சரா இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கிறாரு அமைச்சரா இருக்கலாம். அப்போ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தண்டனை பெற்றவர் தான் எம்எல்ஏ இருக்க முடியாது, அமைச்சரா இருக்க முடியாது, மக்கள் பொறுப்புல எதுலையும் இருக்க முடியாது அப்படின்னு சட்டம் இருக்கும்போது சட்டத்தை மீறி இவர் எப்படி முடிவு பண்றாரு? சிறையில் இருக்கிறதுனாலயோ அல்லது வேற எந்த காரணத்தினாலேயோ ஒருத்தர் அமைச்சரவையிலிருந்து நீக்கணும்னா அது யார் எடுக்க வேண்டிய முடிவு? அவருடைய பொறுப்புகள் கைமாற்றப்பட்டது. இலாகா இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்டதை தவிர கூடுதல் பொறுப்பாக தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் முத்துசாமி அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டதை தவிர அவர் அமைச்சராகத்தான் தொடர்ந்தார்.
இலாகா இல்லாத அமைச்சராக நீடித்தாரு.
அமைச்சரா தொடரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா ஆர் என் ரவிக்கு எந்த அறிவாளி, துக்ளக் பிடிச்ச அறிவாளி வந்து ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல, நீக்கிட்டார். நீக்கிட்டு அவரே ரப்பர் வச்சு ஒரு மணி நேரத்தில் அழிச்சிட்டார் நீக்கினதை. அப்போ அந்த ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரின் அதிகாரம் என்ன என்பது உணர்த்தப்பட்டு விட்டது. தீர்ப்பு அன்னைக்கே கிடைச்சாச்சுங்க. தீர்ப்பு அந்த ஒரு மணி நேரத்துல கிடைச்சிருச்சு, இன்னைக்கு இல்ல. நான் அதான் சொல்றேன், நம்ம என்னைக்கே வெற்றி பெற்றுட்டோம், அவர் என்னைக்கே தோற்றுட்டார். பொன்முடி அவர்கள் அவருக்கு வழக்குல அவருக்கு முன்னேற்றம் வந்துச்சு. அவர் வந்து அமைச்சராக திருப்பி பதவி ஏற்பதற்கு முதலமைச்சர் பரிந்துரை பண்றார். பதவி ஏற்பு செய்ய வைக்காம காலம் தாழ்த்தினாரா இல்லையா? காலம் தாழ்த்திட்டு நான் பதவி ஏற்பு செஞ்சு வைக்க மாட்டேன்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன நடந்துச்சு?
பதவி ஏத்து வச்சாரு. ம்.
வச்சாரு. வேற வழி கிடையாது. அப்ப தோற்று போயிட்டாரு. தமிழ்நாடுனுடைய பெயரை மாத்தணும்னா மாத்தணுமா அதே பேரை வச்சுக்கணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது யாரு?
சட்டமன்றம் தான். ம்.
சட்டமன்றம், தமிழ்நாடு அரசு. இந்த பேரை வச்சது சட்டமன்றம். அந்த பேரை எடுக்கணும்னா கூட அது யாருடைய அதிகாரம்? அது சட்டமன்றத்தினுடைய. தமிழகம்னு வச்சுக்கணுமா அல்லது வேற ஏதாவது வச்சுக்கணுமா, அந்த மாநிலத்துக்கு என்ன பேர் வச்சுக்கணுங்கிறது மாநில அரசின் அதிகாரம். அதை அவர் எடுத்துக்கிட்டு தமிழகம்னு வச்சு இன்விடேஷன் அடிச்சாரு. பத்து நாள் நீடிச்சுதா? பொங்கல் பொங்கலுக்கு அடிச்சாரு.
மாத்திட்டாரு.
பத்தே நாள்ல பதினஞ்சாம் தேதி பொங்கல், இருபத்தாறாம் தேதி குடியரசு தினம். குடியரசு தினத்துல போ பதினஞ்சாம் தேதி போன தமிழ்நாடு பத்தே நாள்ல இருபத்தஞ்சாம் தேதி வந்துருச்சு. அப்ப நம்ம ஜெயிச்சிட்டோம், அவர் தான் தோத்துட்டாரு. எத்தனை விஷயத்துல ஆன்லைன் ரம்மி தடை சட்டம், எத்தனை எத்தனை விஷயம் ஒவ்வொன்னா பாக்குறோம். ஒவ்வொன்றையும் நம்ம வெற்றி பெற்றுட்டு தான் வந்திருக்கோம். அவர் தான் தோத்துட்டு வந்திருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து கவர்னர் ஸ்பீச்சுங்கிற பேர்ல, ஓ கவர்னர் ஸ்பீச் அப்ப நம்ம தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் நாலு வார்த்தையை பேசினாரு. அவை குறிப்புல ஏறிச்சா? அந்த நிமிடத்திலேயே அவர் தோற்கடிக்கப்பட்டார். நாம வெற்றி பெற்றோம். அவை குறிப்புல அரசு எழுதி கொடுத்த உரை தான் இடம்பெற்றதே தவிர அவர் பேசினது உளர்னதெல்லாம் கிடையாது. அப்போ நாம வெற்றி பெற்று வந்திருக்கிறோம், எதிலையும் விட்டு கொடுக்கவில்லை. இதுல எங்கேயாவது மாநில அரசு தவறு பண்ணிருக்கு, சட்டத்தை மீறி இருக்கு, ஆளுநரை அவமரியாதை பண்ணிருக்கு, ஆளுநருக்கு உரிய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய கண்ணியத்தை இந்த அரசு வழங்க மறுத்திருக்கு, ஒரு பாயிண்ட் கிடையாது.
இல்ல, அவர் சட்டமன்றம் அவர் சட்டமன்றம் வரும்போதே நீங்க எல்லாம் கோஷம் போட்டீங்களா அவருக்கு எதிரா? அதுதானே சொல்றாங்க ஆளுநரை மதிக்கல.
அது வந்து ஆளுநரை மதிக்கலன்னு ஆகாத.
கோஷம் எழுப்புவதுங்கிறது அது ஒரு ஜனநாயக உரிமை. அப்படி பார்த்தா அதிமுக டெய்லி அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் அது நடந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. எல்லா மாநிலங்கள்லையும் சட்டமன்றங்களில் அது நடக்குது. அது முழக்கம் எழுப்புவதெல்லாம் வந்து ஒன்றும் ஜனநாயக விரோதமும் கிடையாது, அவை மீறின நடவடிக்கையும் கிடையாது. என்ன அது வேற. ஆனால் அவருக்கு உரிய மாண்பை சபாநாயகர் போய் அழைப்பு கொடுக்குறாரு, போய் வாசல்ல வரவேற்கிறாரு, சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்று சபாநாயகர் இருக்கையில கொண்டு ஆளுநர் அமர்த்தப்படுறாரு. எல்லாமே நடக்குது இல்ல. உரை அவருக்கு எழுதி அனுப்பப்படுது, அவற்றை ஒப்புதல் பெறப்பட்டு ஒப்பம் பெறப்பட்டு அதுக்கு பிறகுதான் அச்சுக்கு போகுது. அவர் சொல்ல முடியுமா என் கவனத்துக்கே வராம என்கிட்ட தராம அச்சடிச்சு வச்சுக்கிட்டு வாசிக்க சொல்றாங்க அப்படின்னு அவர் எங்கேயா சொன்னாரா? அவர் கையெழுத்து போட்டு தானே உரை கொடுக்கப்படுது. அப்ப எங்க சட்டத்தை மீறி இருக்கு? அவர் ஏதாவது விளக்கம் கேட்டா போய் விளக்கம் சொல்றதுக்கு சட்ட அமைச்சர் போறார்ல, போனாரா இல்லையா? அமைச்சர் ரகுபதி அவர்கள் போனார்ல, போய் விளக்கம் சொல்லிட்டு வந்தார்ல. எத்தனை மசோதாக்கள் குறித்து அவர் விளக்கம் கேட்கும்போது உடனே, ஏன்னா காலத்தாழ்வு செஞ்சா அதுல ஒரு பின்னடைவு நமக்கு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு எந்த வாய்ப்பையும் கொடுக்காம உடன் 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 தமிழ்நாடு அரசு அவர் விஷயத்துல நீதமாக நடந்திருக்குது. அதற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த அங்கீகாரம்.
ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்குன்னு பேரறிஞர் அண்ணா கேட்டாரு. கிட்டத்தட்ட அதை உறுதி செய்கிற வகையில் தான் உச்சநீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல துணைவேந்தராக முதலமைச்சர் இருக்க போகிறார், இல்லை வந்துட்டாரு அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. ஆனாலும் ஆளுநர் பதவியை வந்து நீக்க முடியாது, அவர் ஆலோசனை கேட்டு செயல்படலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம் சட்டப்படி. ஆனாலும் கூட ஆளுநர் வந்து மூட்டையை கட்டிட்டு போகணும், பீகாருக்கே போகணும் அப்படின்ற இதெல்லாம் திமுக ஆதரவாளர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் பேசுறாங்க. ஆர் எஸ் பாரதி கூட ஃபேர்வெல் பார்ட்டி நடத்துவோம் அப்படின்லாம் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மூட்டையை கட்டிட்டு போகணும், ஆளுநர் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய இலக்கு. ஆனால் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநர் பதவின்னு ஒன்று இருக்கு, அதனால அதற்குரிய மதிப்பை நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம மதிப்பு கொடுக்குறோம் என்பது வந்து சட்டத்துக்கு கொடுக்குற மரியாதை. சட்டம் அவரை கண்ணியப்படுத்தி இருக்கு, அந்த பொறுப்பில் அவரை வச்சிருக்குங்கிறதுக்காக கிடைக்கிற மரியாதை. அதற்காக அவங்க சட்டமீறல் செஞ்சா அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது. அப்போ ஆளுநரை மதிக்கிறோம். ஆளுநர் பதவியின் மீது எங்களுக்கு முரண்பாடு மாற்று கருத்து இருந்தாலும் கூட சட்டப்படி ஏற்கப்பட்ட ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதற்காக நீங்க சட்டத்தை மீறி எங்களை வந்து ஆதிக்கம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதைத்தான் தமிழ்நாடு இதுல மட்டும் இல்லை பல விஷயங்கள்ல உணர்த்தி வெற்றி பெற்றதனுடைய அந்த தொடர்ச்சி தான் இதுல வெற்றி பெற்றிருக்கோம். இப்போ ஆளுநர் மூட்டை கட்டிட்டு இனி போனா என்ன, போகாட்டி நமக்கு என்ன? ஏன்னா இனி அவர் இங்க இருந்தா நம்ம சொல்படிதான் கேட்டு இருக்கணும்.
இல்லைன்னா இருக்க விருப்பம் இல்லைன்னா அவர் போகணும், அவ்வளவுதான். இனி அவர் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நமக்கு கட்டுப்பட்டு நம்முடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அவர் இருப்பது ரொம்ப ரசனையானது. அதனால அவர் இருக்கட்டும். இனி சொல்ற இடத்துல கையெழுத்த போடு, போட்டாகணும்,
ம். இப்ப அ அடுத்த வருஷம் சட்டமன்றத்துக்கு ஆளுநர் எதிர்பார்க்கிறீங்க.
வரட்டும், வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செஞ்சுட்டு போட்டோம், செஞ்சுட்டு தான் போகணும்.
ம்.
இனி ஒன்றும் பண்ண முடியாத. அதான் எல்லா வாசலையும் மூடியாச்சே. ஏற்கனவே சட்டப்பட் சட்டப்படி மூடப்பட்ட ஒன்று, அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவர் தனக்கு அதிகாரம் இருப்பதா நினைச்சிட்டார். நாமளே ஏன் ஒரு முதலமைச்சராக நடந்துக்க கூடாது, நாமளே ஒரு அமைச்சரை நீக்கி தான் பார்ப்போமே, நாமளே சட்டமன்றத்தில் ஒரு உரையை வாசிச்சு தான் பார்ப்போமே, எல்லா முயற்சியும் பண்ணி எல்லா அட்டம்ப்ட்டும் தோல்வி. அதுதான் இதுல பார்க்க வேண்டியது. எல்லா அட்டம்ப்ட்டும் ஃபெயிலியர்.
இல்ல இன்னும் நெறைய பப்ளிக் மீட்டிங்ஸ்ல வந்து அவரு திராவிடத்த பத்தி பேசுறது. அ.
அந்த ஃபீஸ் தான் இப்ப புடுங்கியாச்சே, அந்த பீஸையும் புடுங்கியாச்சு.
ம்.
பல்கலைக்கழகங்கள்ல போய் நீ புதிய கல்விக் கொள்கையை பத்தி எல்லாம் இனி தம்பட்டம் அடிக்க முடியாது, அங்க நாட்டாம செய்ய முடியாது. பல்கலைக்கழக இணைவேந்தரான உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாமலேயே, அந்த அமைச்சரை கூப்பிடாமலேயே போய் பல்கலைக்கழகங்களை உள்ள புகுந்து அடாவடித்தனம் செய்ய முடியாது. இவருக்கு ஆதரவான துணைவேந்தர்களை வச்சுட்டு அவங்க எவ்வளோ சட்ட மீறலில் ஈடு ஈடுபட்டாலும், எவ்வளோ வரம்பு மீறலில் ஈடுபட்டாலும், அவங்களையெல்லாம் எவ்வளோ பெரிய ஊழலில் ஈடுபட்டாலும் அவங்கள காப்பாற்றுற நடவடிக்கை இனி செய்ய முடியாது. சேலம் பல்கலைக்கழகத்துல பதிவாளரும் பல்கலைக்கழக துணைவேந்தரும் பண்ண அந்த அடாவடித்தனம் இனி எல்லாம் இனி முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான். இனி முதலமைச்சர் என்ன மசோதாவை என்னைக்கு நான் தான் பேசினேன் சட்டமன்றத்துல, மூணு ஆண்டுகளுக்கு முன்னால பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் பேசினேன். கல்வி மானிய கோரிக்கையில நான் பேசும்போது இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் அது என்ன ஆளுநர்கிட்ட இருக்கிறது? பல்கலைக்கழகத்தை அரசு நடத்துறோம், பல்கலைக்கழகத்தை மாநில அரசு தான் உருவாக்கணும், நிதி நம்ம கொடுக்குறோம், செலவு நம்ம பண்றோம், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம டெவலப் பண்ணது நம்ம மண்ணில் இருக்குது. ஆனா அதிகாரம் பூரா கவர்னருக்குன்னா இது என்ன, ஏன் முதலமைச்சருக்கு இருக்கக்கூடாது, சட்ட திருத்தத்தை கொண்டு வாங்கன்னு பேசுனது விசிகே, நாங்க தான் பேசணும். அப்போ அது ஒரு சட்ட திருத்தம் வந்துச்சு, வந்து எத்தனை காலமா கிடப்புல கிடந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு தான் அதுக்கு ஒரு விடிவு கிடைச்சிருக்கு. இனி முதலமைச்சர் தீர்மானிப்பார் யார் துணைவேந்தர், பல்கலைக்கழகங்கள்ல என்ன நடக்கணும், முதலமைச்சர் கையில் அதிகாரம், மாநில அரசின் கையில் அதிகாரம். இனி சேட்டையெல்லாம் பண்ண முடியாத. இனி இணைவேந்தரான உயர்கல்வித்துறை அமைச்சரை விட்டுட்டு போக முடியுமா? பட்டமளிப்பு விழா நடத்த முடியுமா? பட்டமளிப்பு விழா நடத்தாமலேயே கிடப்புல போட்டு வைக்க முடியுமா? எவ்வளவு பிள்ளைகளுக்கு வந்து பட்டம் கொடுக்கறது வந்து தாமதமாச்சு, என்னென்ன கூத்து நடந்திருக்குது. உயர்கல்வித்துறையில கையில எடுத்துக்கிட்டு வச்சு இந்த ஆளுநர் பண்ண வேலைகள் தமிழ்நாட்டுல நம்ம கல்வியில் முன்னேறிய மாநிலம், கல்வியை உயிர் மூச்சாக கொண்டிருக்கிற மாநிலம், நம்முடைய அரசியலே கல்விக்காகத்தான், அதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அப்படிப்பட்ட நம்முடைய ஆன்மாவான அந்த விஷயத்துல போய் கை வச்சு நம்மளை வந்து தவிக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. அது இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி நமக்கு.
ஒரு ஐபிஎஸ் பத்தி சொன்னீங்க, இன்னொரு ஐபிஎஸ் பத்தி சொல்லலையே.
இன்னொரு ஐபிஎஸ் பத்தி சொல்ல என்ன இருக்கு?
அவர் இன்னும் செருப்பு போடாம தான் இருக்காரு.
அதான் பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. தவறான முடிவுகள் எடுத்தா இப்படித்தான் வந்து தவிக்க வேண்டி வரும் அரசியல்ல. அது ஒரு பிழையான முடிவு. சாட்டையால் அடிச்சுக்கிட்டது, செருப்பு போடாம இருக்கிறது, அதெல்லாம் பிற்போக்குத்தனமான முடிவு. அது அவர் சொ அதுக்காக அவர் அப்படியே தொடரணும்னு நம்ம சொல்ல, அதை மாற்றிக்கலாம்.
ஆனா டெல்லிக்கு போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன், திமுகவோட முடிவு கட்டி தான் போவேன்றாரு.
அது எப்படி அவருக்கு முடிவு கட்டாங்களா அவங்க கட்சியில? அவர் மற்றவங்களுக்கு முடிவு கட்டுறது இருக்கட்டும், அவர் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள்லயே ஒரு முடிவும் வரலையே. டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னாரு, அதுன்னாரு, இதுன்னாரு, எல்லாம் எக்ஸல் சீட்டு எல்லாம் எங்க போச்சு, என்ன ஆச்சு? எந்த மேல் நடவடிக்கையும் இல்லாம அப்படியே எல்லாம் தேங்கி போச்சு இல்லை. அப்ப அவருடைய அரசியல் தான், அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளியில வந்து நிற்குது. இதுல என்னன்னா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்த தீர்ப்பு, ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குமான ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கோம். சட்டப்படி நம்ம அடைந்திருக்கிற வெற்றி இது வந்து திமுக என்கிற கட்சிக்கான வெற்றி கிடையாது. தமிழ்நாடு அரசின் வெற்றி, தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி, சட்டமன்றத்துக்கான வெற்றி. அப்போ சட்டமன்ற அதிகாரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு, அமைச்சரவைக்கான அதிகாரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது, முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்கள்ல இனி முடிவெடுப்பாருங்கிறது அந்த உரிமை நமக்கு கிடைச்சிருக்கு. அதிமுகவுக்கு எவ்வளோ பெரிய கொண்டாட்டமான செய்தி இது. ஏன்னா மாநில உரிமைகளை காப்பதில் அந்த கட்சியும் ஒரு பெரிய பங்காற்றி வந்திருக்குல்ல. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே இடஒதுக்கீடு போகக்கூடாது அப்படிங்கும்போது அறுபத்தொன்பது விழுக்காடுங்கிற எல்லையை நம்ம போன போது அதற்கு சட்ட பாதுகாப்பு வாங்கினது அந்த கட்சி தானே. அந்த கட்சியின் தலைவரான ஜெயலலிதா அம்மையார் தானே அதை செஞ்சு கொடுத்தாங்க. எத்தனையோ விஷயங்கள்ல, மொழிக் கொள்கையில, சமூக நீதியில, மாநில உரிமைகள் எல்லாம் அவங்களுக்கும் ஒரு பெரிய பங்களிப்பு இருக்குல்ல. அப்போ மாநில சுயாட்சிக்கான ஒரு தீர்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குதுன்னா அதை வரவேற்று பேசணும்ல, அதை வரவேற்று பேசணும்ல. இப்ப இன்னைக்கு பேச இன்னைக்கு பேசலாமே, சரி வெளியே வந்து பேசலாமே.
அவங்களதான் பேசவே விடுறது இல்ல அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. ஆஹ்
சட்டமன்றத்துல எல்லா கட்சியும் பேசுறாங்க, பிஜேபி உறுப்பினர்களே பேச அவகாசம் கொடுக்கப்படுது. வானதி சீனிவாசன் அவர்கள் பேசும்போது சபாநாயகர் வந்து குறுக்கிட்ட போது முதலமைச்சர் என்ன சொன்னாரு? அவங்க பேசட்டும், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசட்டும், நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள பேச விட்டாங்களா இல்லையா? அப்போ எதிர்கட்சி தலைவர் மணிக்கணக்கில் பேசலாமே,
இல்ல பேச விட மாட்டேங்கிறாங்க தான் கருப்பு சட்டையே போட்டு வந்திருக்காங்க.
இதுல பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அவரு சும்மா எதையாவது எடுத்துட்டு வந்து பேசுவாரு. நீதிமன்றத்தில் இருக்க பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, விவாதிக்க முடியாத பிரச்சனை, அல்லது கவன ஈர்ப்புல கொடுத்துட்டு பேசணும், கொடுக்காமலே வந்து இப்ப எழுந்துச்சு நான் பேசணும்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து சபாநாயகர் வந்து அனுமதி இல்லைம்பாரு. உடனே இவங்க அதை காரணம் காட்டி வெளிநடப்பு செய்வாங்க. அதை ஒரு வழக்கமான ஒரு விஷயமா செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல எந்த ஒரு பொது நலனும் இல்லை, அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நடவடிக்கை. ஆனா இன்னைக்கு அவையில இருந்தாங்க, இல்லாம இல்லை. எல்லா கட்சிகளுக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படுது இது குறித்து. அப்போ அந்த நேரத்துல இதுல அவர் பேசாம இருக்காரு. பேச சிஎம் கூட கேட்கிறாரு, அவங்க பேசலையா அப்படின்னு கேட்கிறாரு. பேசல, அமைதியா இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு ஆளுநரை காப்பாற்றுவது அப்படிங்கிற இடத்துக்கு அதிமுக போயிடுச்சு. ஆளுநரை ஏன் காப்பாற்றணும்? ஆளுநர் பிஜேபி ஆளு. அப்போ பிஜேபிக்கு பயந்துட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. பிஜேபி இன்னைக்கு பேசல. எப்போதும் பேசுவதற்கு எழும்புற பிஜேபி இன்னைக்கு பேசாம அமைதியா இருந்துருச்சு. பிஜேபி அமைதியா இருந்தோம்னா இவங்களும் அமைதியா இருந்துட்டாங்க. அப்போ பிஜேபியின் போக்கில் போறாங்க. பிஜேபிக்கு இது கொள்கை, ஆளுநரை காப்பாற்றுவது. அதிமுக கொள்கையா? அதிமுக என்ன கொள்கை? அதிமுக மாநில சுயாட்சியில கொள்கை. அதிமுக ஆளுநருடைய இந்த அடாவடித்தனத்தை எதிர்ப்பது தானே கொள்கை. அப்போ உங்க கொள்கையை விட்டுட்டு நீங்க ஏன் பிஜேபிக்கு அமைதியா இருக்கீங்க? அப்போ பிஜேபியை தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்க இடத்துல தானே உங்களையும் கொண்டு வைப்பாங்க. இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க துணிந்து வந்து பேசினா தானே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. ஆமா, நம்ம விஷயத்துல அதிமுக நிக்குது, நம்முடைய கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல தெளிவா தான் நிக்கிறாங்க. பிஜேபியோட அணி சேர்ந்தா கூட இவங்க அந்த பாலிசியை விட்டு கொடுக்கலங்கிற ஒரு நம்பிக்கையாவது நீங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும்ல.
இல்ல, வக்பு விஷயத்துல எதிர்த்து தானே ஓட்டு போட்டாங்க. அதுல அதுல நம்பிக்கை வரலையா உங்களுக்கு?
இப்ப ஆதரிச்சு இல்லைங்க, இது ரொம்ப முக்கியமானது ஒண்ணுல. வக்பு விஷயத்துல வேற என்ன செய்ய முடியும்? அவங்க ஏற்கனவே சிஏ ஆதரிச்சுட்டு வந்து அவங்க பட்டப்பாடு தெரியும்ல. நாளைக்கு பிஜேபி அலைன்ஸ் இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய சிக்கலா மாறும். எப்படி மாறுச்சு அவங்களுக்கு? ஏன் அவங்க மேல நம்பிக்கை வரல? ஏன் நம்பிக்கை வரலன்னா இந்த மாதிரி மாறி மாறி முடிவு எடுக்கிறதுனால தான். ஒரே நிலைப்பாடு எடுக்கணும்ல. அப்போ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ல, இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்குது, அது கொண்டாடத்தக்க தீர்ப்பு. இப்ப நாங்கெல்லாம் ஆளுங்கட்சியா நாளைக்கு போய் உட்கார போறோமா? ஆளுநர் எங்களை போட்டு சீண்ட போறாரா? திமுக அதிமுக சார்ந்த விஷயம் தானே இது. இதனால் பயனடைந்தாலும் பிரச்சனை சந்தித்தாலும் அது யாருடைய பயன், யாருடைய பிரச்சனை? ஆளுநர் யாரை சீண்டுவாரு?
ஆண்ட ஆளும் கட்சிகள்.
ஆண்ட ஆளுங்கட்சியினுடைய பிரச்சனை தான் அது.
ஆ.
திமுக அதிமுக மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அப்ப ஆளுநரை வைத்துக் கொண்டு ஒரு மாநில அரசை டிஸ்டர்ப் பண்ணாங்க பண்றாங்க அப்படின்னா அது அந்த ரெண்டு பெரிய கட்சிகளுடைய பிரச்சனை அது. ஆனா சின்ன கட்சிகள், வளரும் கட்சிகள், நாங்கள்லாம் ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா நின்று கொள்கைக்காக நிற்கும் போது இந்த பிரச்சனையை சந்தித்தவர்கள் நாளைக்கு அதிமுக ஆளுங்கட்சியா ஆனா கூட இது அவங்களுக்கான விஷயம், அவங்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான உரிமை. அப்படி இருக்கும்போது எல்லா கட்சிகளை விட அவங்க தானே முன்னிலையில நின்று இதை வரவேற்கணும், இதுல கருத்து சொல்லணும். ஆனா அமைதியா இருக்காங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவான நிலையை நோக்கி அந்த கட்சி போயிட்டு இருக்கு பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய இழுக்கு அந்த கட்சிக்கே, அந்த அதனுடைய வளர்ச்சிக்கே மிகப்பெரிய பாதிப்பு இது.
சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி அமைய போறதா பேசிக்கிறாங்களே,
அது ஏற்கனவே அமைஞ்ச கூட்டணி தானே, அது என்ன புதுசா ஒரு கூட்டணி ஒன்றும் இல்லையா? இப்ப எங்க கூட்டணியில புதுசா கட்சிகள் வந்துகிட்டு இருக்கு.
அதனாலதான் வலிமையான எதிர்கட்சி அதிமுக வந்தது.
இருபத்தி ஒண்ணுல எங்க கூட மக்கள் நீதி மய்யம் கிடையாது, இருபத்தி நாலுல வந்துருச்சு. இருபத்தி நாலுல எங்க கூட தேமுதிக கிடையாது, இப்ப இருபத்தாறுல வரக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அப்போ இந்த கூட்டணி தான் நீங்க வந்து புதுசா ஒரு டெவலப்மெண்ட்டை பார்க்க முடியுது. அந்த கூட்டணியில ஏற்கனவே இருந்தவங்க பிரிஞ்சு போய் அது டிஸ்மேண்டில் ஆகி திரும்ப அதை சேர்க்கறதுக்கு ஒட்ட வைக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்குது. அமித்ஷா கூட்டணிங்கிறாரு, எடப்பாடி அமைதியா இருக்காரு, இன்னும் சொல்லல. கூட்டணி இருக்கா இல்லையான்னு தெரியல. செங்கோட்டையன் சந்திக்கிறாரு, அவரும் எதுவும் பேச மாட்டுறாரு, ஒரே மௌனமா இருக்கு. ஆனா இவங்க சார்பா அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு சந்திப்பு நடந்துருச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரே கருத்தை சொல்லணும்ல, அதான சந்திப்பு. ஆனா சந்திக்கிறாங்க, ஆனா முடிவு அவர் அறிவிக்கிறார்.
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் சொல்றாரு.
அதுதான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, விரைவில் அறிவிப்போம்னு சொல்லிட்டார்ல.
ஆ.
இவர் சொன்னாரா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அறிவிப்போம்னு? அப்ப இவங்க முடிவை அவங்க சேர்ந்து அறிவி அவங்களே எடுக்கிறாங்கல்ல. இப்போ இவர் அமைதி காக்குறாருன்னா அவங்களும் அமைதி கேட்கணும்ல, அதான கூட்டணி தர்மம். சரி, என்னவோ அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் போயிட்டு இருக்கு, கட்சியில கன்வின்ஸ் பண்ணணும் போல இருக்கு, நம்ம வெயிட் பண்ணுவோம், அவங்க நமக்கு ஒரு சாதகமான பதில சொல்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தானே ஒரு கூட்டணியா இருக்க முடியும். ஆனா நீங்க பேசிட்டு வந்துட்டாரு, அன்னைக்கே அவர் ட்வீட் போடுறாரு, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அவர் மீடியாவை சந்திச்சு அறிவிக்கிறார். எங்கேயாவது எடப்பாடி மீடியால சொல்லியிருக்காரா?
இல்ல.
எங்கேயாவது ட்வீட் போட்டிருக்காரா?
இல்ல, திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் ஒன்றாக இணைவோம் அப்படி அது அதிலே அதுல புரியுதுல்ல.
அது பொதுவாக தான் சொல்றாரே தவிர பிஜேபி அதிமுக விஷயத்துல உறுதி காட்டுறது மாதிரி அதிமுக இன்னும் வாய் திறக்கல. அப்படி இருக்கும்போது இவங்க முடிவை சேர்த்து அவங்க அறிவிக்கிறாங்க, அதை கூட இவங்களால கொஸ்டின் பண்ண முடியல. இப்போ பிரசாந்த் கிஷோர் பேசினார், உடனே விஜய் கட்சியிலேருந்து ஒரு அறிக்கை வந்துச்சா இல்லையா? எங்க கட்சியில அதிகாரப்பூர்வமாக யாராவது சொன்னாதான் அது பேச்சு, அதனால மற்றவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் வச்சு எங்க கட்சியினுடைய முடிவை அறிவிக்காதீங்கன்னு ஒரு கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துதுல்ல. அமித்ஷா போட்டார், கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம், விரைவில் அறிவிப்போம்னு பேட்டி கொடுத்துட்டார். அதிமுக ஏதாவது மறுத்தாங்களா? அவங்க ஆனா சொல்லல, ஆனா மறுக்கவும் இல்லை. இதுதான் அப்போ அந்த அளவுக்கு இந்த கட்சியை சேர்த்து அந்த கட்சி முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கு. அது ஏற்கனவே அமைஞ்ச கூட்டணி தான். இந்த அளவுக்கு பலவீனமா போய் சரண்டர் ஆகி ஒரு விஷயத்தை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க போது அந்த கூட்டணியவே மக்கள் ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு ஆளுமையா நின்று டீல் பண்ணாதான் அதை ஏற்பாங்க. இவங்க போய் அவங்கள்ட்ட எல்லாத்துக்கும் சரண்டரான ஒரு விஷயமா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதன் மேல மக்களுக்கு ஈர்ப்பு வராது. யார் பிஜேபி எதிர்க்கிறாங்க, யார் துணிச்சலா நிற்கிறாங்க, யார் வந்து கருத்துக்களை சொல்றாங்க, யார் நீதி பெற்று தர்றாங்கன்னு ட்ராக் பார்ப்பாங்க மக்கள். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பதில் முதலமைச்சர் மிக தெளிவாக வெளிப்படுகிறார். இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது. எங்கள் கூட்டணி தான் திரும்பவும் வெல்லும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.